நம்ம லட்டு குட்டீஸில் மூணு பேரால் நடக்கவே முடியலங்க. இதுக்கு பேர் ஸ்விம்மர் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க. இது ஜீன்னால வரக்கூடியது, ப்ராப்பராக ட்ரைனிங் பண்ணால் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. அதனால் ஹாஸ்பிட்டல் வந்தோம். மெயினாக வந்துட்டு ஃபஸ்ட்டு வேக்சினேஷன் வந்துட்டு போட்டாகணும். ஏன்னா குட்டி பிறந்து இன்னையோட நாற்பத்தி ஒம்பது நாள், நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாளில் ஃபஸ்ட்டு வேக்சினேஷன் போட்டால் தான் வந்துட்டு அந்த பார்வோ இதெல்லாம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்துட்டேன். மொத்தம் நாலு பேரை கூட்டு வந்துட்டேன். மொத்தம் ஜூஜு வந்துட்டு ஏழு குட்டி போட்டிருந்தாங்க. அதில் ஃபைனலாக அஞ்சு குட்டி தான் நல்லபடியாக இருந்தாங்க. அதில் நான் அஞ்சு குட்டியில் ரெண்டு குட்டி தான் நல்லா நடப்பாங்க. மீதி மூணு குட்டியால் நடக்க முடியல. இந்த ஸ்விம்மர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கனால ஒரு ஃபீமேல் குட்டியை பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி நாலு பேர்த்தில் ஒருத்தர் வந்துட்டு இன்றைக்கி ஒரு பொண்ணு வந்துட்டு வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு கொடுக்கணும். ஸோ வேக்சினேஷன் போட்டுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வேக்சினேஷனும் போட வந்தாச்சு. ஸ்விம்மர் பின்னாடி வந்துட்டு அந்த ரெண்டு காலும் அப்படியே விரிஞ்ச மாதிரி இருக்கும். நிற்க வச்சாலும் வந்துட்டு தொலை தொலைன்னு இருக்கும். காலே ஒர்க் ஆகாத மாதிரி. இது ஜீன்னால வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு ப்ராப்பராக வந்துட்டு ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு மெடிசின்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு ப்ராப்பராக நம்ம ட்ரைனிங் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் டாகில் யாருக்காச்சும் இந்த மாதிரி ஸ்விம்மர் வந்திருக்கா? நீங்கள் என்ன பண்ணீங்க, எப்படி சரியானாங்க அப்படின்னு சொல்லி விஷயங்கள் வந்துட்டு கமெண்ட்ல ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சது சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா மூணு டாக் நீந்தி நீந்தி நடக்கிறத பார்க்க ரொம்ப ஒரு மாதிரியாக பாவமாக இருக்குது. அதில் இந்த மூணு நாளாக வந்துட்டு ட்ரைனிங் கொடுத்ததுல ஒரு டாக், ஒரு ஃபீமேல் வந்துட்டு நடக்க டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பித்தாங்க லைட்டாக. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி வந்திருக்கா, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.